போகும் பொழுது நமக்கு தெரிந்த கதைகளாக பேசுவதற்கு, கட்டுக்கதைகளை பேசுவதற்கு நான் ஒன்றும் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. நடக்காத ஒன்றை நடந்தது போல் சித்தரிப்பதற்கு, என நானும் ஒரு இயக்குனர் தான், அதுபோல சொல்ல முடியும். ஆனால் அது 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 மிகப்பெரிய வரலாற்று பிழையாக மாறிவிடும். அப்படி ஒரு வரலாற்று துரோகத்தை தமிழினத்திற்கு செய்ய வேண்டாம் என்கின்ற.
போதைப் பொருள் விநியோகப்படுத்துவதாக ஒரு சில குற்றச்சாட்டுகள் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் பரவுச்சு. அமீர் அவர்களை விசாரணை செஞ்சாங்க. அமீர் அவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கு, இந்த போதைப் பொருள் வழக்குல அமீருக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொன்னாங்க. இது குறித்து செய்தியாளர்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களிடம் கேள்வி கேட்கிறாங்க. அமீர்லாம் இதனோட பேர் அடிபடுது, இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அதற்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்றாரு, அமீர் எப்படி பேசுறான்னு தெரியாது, அவன் சிறந்த இறை நம்பிக்கையாளன், அவன் கண்டிப்பா இந்த தவறை செஞ்சிருக்க மாட்டான் அப்படின்னு பேசினவர் அண்ணன் சீமான். இன்னைக்கு இந்த நாய் போய் கூலி வாங்கிட்டு திமுக போடுற எலும்பு துண்டுக்காக என்ன வேணா பேசலான்ட்டு திமுக போடக்கூடிய மேடைகள்ல, பெரியாரிய மேடைகள்ல போய் நின்றுக்கிட்டு, நாங்க எந்த கட்டுக்கதை வேணா பேசுவோம், நாங்களும் இயக்குனர் தான், எங்களுக்கும் பேச தெரியும், ஆனா சீமான் பேசுற மாதிரி எங்களுக்கு பேச தெரியாதுன்னு புலம்புது. அதுதான் சீமான் வளர்ந்து உச்சத்திற்கு போவதும் நீ கிட்டத்தட்ட நடுத்தெருவில் நிற்பதற்கும் நாயாக மாறுவதற்கும் நக்கி பிழைப்பதற்கும் இதுதான் காரணம். உன்னால கடைசி வரைக்கும் அறிவாலயத்துல கக்கூஸ் தான் கழுவ முடியும், திமுக போடுற எலும்பு துண்டை கவ்வதான் முடியும், சீமான் மீது அவதூறு பரப்பதான் முடியும். ஆனால் அவருடைய ஒன்ன கூட உன்னால பிடுங்க முடியாது.